மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பசங்களுக்கு ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் வெஜ் சாண்ட்விச் தான் செஞ்சுருந்தா. வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு தாங்க செஞ்சுருந்தோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், கேப்சிகம், முட்டைக்கோஸ், தக்காளி கூடவே உப்பு சேர்த்துட்டு வதக்கி எடுக்கணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தால் போதும். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக கொஞ்சமாக veg mayonnaise, pizza sauce, ketchup இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. 2 தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கோங்க. டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு பட்டர் கொஞ்சமாக சேர்த்துட்டு 2 பிரெட் வச்சுருக்கோம். அதை ரெண்டுமே நல்லா டோஸ்ட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சிடலாம். அப்புறமா ப்ரெட் எடுத்து வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தால் வெஜ் சாண்ட்விச் ரெடி ஆயிரும். இப்போ வெஜ் சாண்ட்விச்சுக்கு காய்கறியெல்லாம் வதக்கி எடுக்கும்போது வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இதெல்லாமே ஒரு பங்கு எடுத்திருந்தோம். முட்டைக்கோஸ் மட்டும் 2 பங்காக எடுத்திருந்தோம். முட்டைக்கோஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்கிறனால டேஸ்ட் இன்னமும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது கூடவே மழைக்கு இதமாக சுட சுட எல்லாருக்கும் டீயும் போட்டு எடுத்துக்கிட்டோம். வெஜ் சாண்ட்விச் டீயோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்தது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் செஞ்சுருந்தோம் சிம்பிளாகவே, பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு விலாகில் பார்க்கலாங்க.